தங்கள் இஷ்டத்துக்கு வளைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி அரசு, இந்த நாட்டுக்கு இனி பிரதம மந்திரி ஆட்சி முறை தேவையில்லை. நரேந்திர மோடி இந்த நாட்டையே தன் காலடியிலே வைத்து நசுக்கி விடலாம் என்று நினைத்துத்தான் இந்த இந்துத்துவ சக்திகளினுடைய ஏஜெண்டுகளாக கோடி கோடியாக டாலராக வாரி எறிகின்ற அதானியையும் அம்பானியையும் வலது பக்கமும் இடது பக்கமும் வைத்திருக்கிறார். நம் நாட்டு வரலாற்றிலேயே இவ்வளவு மோசமான ஆளுநர் வந்ததே கிடையாது. அவரே முதலமைச்சரை போல நினைத்துக் கொண்டு ஒவ்வொரு இடத்துக்கும் செல்கிறார், பார்வையிடுகிறார், கருத்துக்களை பரிமாறுகிறார். நரேந்திர மோடி அரசாங்கத்தினுடைய எடுபிடி ஏஜென்டாக ராஜ்பவனில் இருக்கக்கூடிய ஆர் என் ரவி இந்த மாநிலத்திலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும். நம்முடைய மக்களை கைகளுக்கும் கால்களுக்கும் விலங்கு போட்டு அதை மகிழ்ந்து அறுசுவை விருந்தும் உண்டு சாதித்து விட்டு வந்து விட்டார். இன்றைக்கு போடுவான் சாயங்காலம், நாளைக்கு பேப்பர்ல போடுவான். சாதித்து வெற்றி கொடி நாட்டி விட்டு வந்து விட்டார் நரேந்திர மோடி, சாதாரணமான ஆளா என்று நாளைய பத்திரிகைகளிலே பார்க்கலாம், தொலைக்காட்சிகளிலே பார்க்கலாம். ஆனால் நான் ஒன்று சொல்லுகிறேன், அவருடைய நோக்கம் அமெரிக்க ஜனாதிபதியை போல் தான் இந்தியாவின் ஜனாதிபதியாக வேண்டும், ருஷ்ய அதிபரை போல் நான் இந்தியாவினுடைய அதிபராக வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் ஒரே தேர்தல், ஒரே கொடி, ஒரே ஒரே நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்படி அவர்கள் அதை கொண்டு வந்து நிறைவேற்றி விட்டார். அதற்கு பிறகு அரசியல் சட்டத்தை பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் தந்த அரசியல் சட்டத்தை தங்கள் இஷ்டத்துக்கு வளைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி அரசு, இந்த நாட்டுக்கு இனி பிரதம மந்திரி ஆட்சி முறை தேவையில்லை, ஜனாதிபதி ஆட்சி முறை வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தையே கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்கு அவர் முனைவார் என்று என் மனதிற்குள் ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதேதான் அவர் சந்தோஷப்படுவார். மொத்த இந்தியாவையும் கட்டி ஆண்ட பிரிட்டிஷ்காரனை போல நரேந்திர மோடி இந்த நாட்டையே தன் காலடியிலே வைத்து நசுக்கி விடலாம் என்று நினைத்துத்தான் இந்த இந்துத்துவ சக்திகளினுடைய ஏஜெண்டுகளாக கோடி கோடியாக டாலராக வாரி எறிகின்ற அதானியையும் அம்பானியையும் வலது பக்கமும் இடது பக்கமும் வைத்திருக்கிறார். இந்திய அரசு இதை தடுக்கவில்லை என்றால் இந்த அரசு எங்கள் அரசு அல்ல, இந்திய மக்களினுடைய அரசு அல்ல, இது அதானியின் அரசு, அம்பானியின் அரசு, கோடீஸ்வரர்களின் அரசு.
அப்படிப்பட்ட அரசுக்கு முட்டுக் கொடுக்கின்ற காரியங்களை இங்கே இருக்கக்கூடிய ராஜ்பவனத்திலே ஒரு பிரமுகர் இருக்கிறார். பெயரை உச்சரிக்க நான் விரும்பவில்லை. நம் நாட்டு வரலாற்றிலேயே இவ்வளவு மோசமான ஆளுநர் வந்ததே கிடையாது. அவர் இங்கே வந்து சட்டமன்றத்திலே தயாரித்து கொடுக்கப்படுகின்ற அவர் கவர்னர் உரையை மாற்றிவிட்டு அவர் இஷ்டத்துக்கு வாசித்து விட்டு தினம் அவரே முதலமைச்சரை போல நினைத்துக் கொண்டு ஒவ்வொரு இடத்துக்கும் செல்கிறார், பார்வையிடுகிறார், கருத்துக்களை பரிமாறுகிறார். இவர் இங்கே இருந்து தூக்கி எறியப்பட வேண்டும் என்பது மட்டுமல்ல, அறிஞர் அண்ணா மாநிலங்களவையிலே சொன்னது போல கவர்னர் பதவியே ஒழிக்கப்பட வேண்டும். இந்தியாவிலே கவர்னர் என்ற பதவியே இருக்கக்கூடாது, எந்த மாநிலத்துக்கும் இருக்கக்கூடாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அவர்கள் தேர்ந்தெடுத்துத்தான் ஒருவர் முதலமைச்சராகிறார். ரவி போன்றவர்களினுடைய தயவில் அல்ல, மக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் அவர்கள் தேர்ந்தெடுத்துத்தான் ஒருவர் முதலமைச்சராகிறார். அவருடைய உரிமைகளை எல்லாம் பறித்துக் கொண்டு விடலாம் என்று நினைத்து மோடியினுடைய கைக்கூலியாக, நரேந்திர மோடி அரசாங்கத்தினுடைய எடுபிடி ஏஜென்டாக ராஜ்பவனில் இருக்கக்கூடிய ஆர் என் ரவி இந்த மாநிலத்திலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும். அதே போல மத்திய அரசு மன்னிப்பு கேட்க வேண்டும். நாங்கள் இதை உடனே பிரச்சனையை கொண்டு வராதற்காக இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேட்க சொல்கிறேன்.